அம்மா வீட்டில் மோஸ்ட்லி அலுமினிய பாத்திரம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அலுமினிய பாத்திரங்கள் கொஞ்ச நாளுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாதான். அதனால அக்கா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃப்ளிப்கார்ட்டில் கொஞ்சம் சமையல் பாத்திரங்கள்லாம் ஆர்டர் போட்டு அனுப்பியிருந்தாங்க. இதில் மொத்தமாக 4 பீஸ் இருந்தது. குழம்பு வைக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கு, அப்புறம் பால் காய்ச்சறதுக்கு, அப்புறம் அதுக்கு ஒரு மூடி, மொத்தமாக 4 பீஸ் இருந்தது. நல்லாவே வெயிட்டாகவும் இருந்தது. இன்னைக்கு ஃப்ரைடேனால முதல் முதலாக இன்னைக்கு சமையல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு கூட்டு வச்சிருந்தேன். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விசேஷ வீடுகள்லாம் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் கூட்டு செய்வாங்க. இது பண்ணுறதுக்கு ஜாரில் தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, சோம்பு, பட்டை சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். பேனில் ஆயில், சின்ன துண்டு பட்டை, கடுகுளுந்தம் பருப்பு, கருவேப்பிள்ளை, கட் பண்ண பெரிய வெங்காயம். வெங்காயம் வதங்கி ப்ரௌன் ஆனதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு, தக்காளி வதங்கினதும் வேக வச்ச பட்டாணியை தண்ணியோட சேர்த்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மல்லித்தூள், மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக அரைச்ச தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா இறக்கிடலாம். இது அப்படியே குழம்பாவும் வச்சு சாப்பிடலாம். நான் சாம்பாருக்கு சைடிஷாக கூட்டாக வச்சிருக்கேன்.